வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி சொர்ண கேரளாவுடைய குழுக்கள் இருக்குது. சொர்ண கேரளா குழுக்களில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் உங்கள் கணக்கில் அதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை மட்டுமே நான் கொண்டு வந்து கொடுக்குறேன், உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரே கொஞ்சம் வித்தியாசமாக தான் அடிச்சாங்க. வந்து ஐநூற்றி பதினெட்டுன்னு அடிச்சாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி அஞ்சு, முப்பத்தி எட்டாவது எஸ்கேவுடைய முப்பத்தி எட்டாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. அது போக நமக்கு போன வாரம் ஜீரோ நாற்பத்தி நாலுன்னு அடிச்சாங்க. பட் அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய சப்போர்ட்டுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம வந்து இவ்வளோ தூரம் கணிச்சு கொண்டு வரோம். நம்ம வந்து ஒரு ராசியை மட்டும் பன்னெண்டு ராசியை மட்டுமே கணிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் வந்து நூற்றி எட்டு பாதத்தையும் கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக அதை ரிஸ்க்கு கூட பார்க்காம நம்ம செஞ்சிட்ருக்கோம். கண்டிப்பாக அது நமக்கு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறோம். நான் வந்து இங்கே நீங்கள் அதில் அந்த ஒரு ஆயிரம் பேர் பார்க்கறதுனால எனக்கு ஒன்றும் பெரிய அளவில் வந்து வந்துட போகிறது கிடையாது. நான் எதுக்காக கொடுக்குறேன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்காக அது கட்டாயமாக ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்குறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்க, நம்ம வந்து இது போடணுங்கிற அவசியமே கிடையாது. அது ஏன் போடுறோம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோன்னா, நமக்கு நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் ஆயிரம் பேர் பார்க்குறாங்க, டெய்லி ஆயிரம் பேர் பார்க்குறாங்க. பட் அந்த ஆயிரம் பேரும் நம்ம ஏமாற்றக்கூடாது. ஆய ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்காக இல்லை, நம்ம ஆயிரம் பேர்த்துக்காக போடுறோம், நிறைய பேர்த்துக்காக போடுறோம். பட் ஆயிரம் பேர் தான் பார்க்குறீங்க, அதில் வேறு பிரச்சனை. ஆனால் இருந்தாலும் நம்ம அதை கண்டினியூவாக ஏன் சொல்கிறோன்னா, நீங்கள் நீங்கள் போட்டு நீங்கள் பார்த்து அதனால் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் திரும்ப பார்க்குறீங்க. அதனால தான் நம்ம அதை போட்டுகிட்டே இருக்கோமே தவிர வேறு உங்களை போடாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம போட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் நம்ம கண்டிப்பாக தேவை. நான் ஆயிரம் பேர்னாலும் ஆயிரம் பேர்த்துக்கான நம்மளோட சொல்யூஷன் கொடுக்க முடியுதுங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். சரியா, ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு அதுலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இன்றைக்கி ஒரு இன்றைக்கி ஒரு சந்திராசிரமம் போயிட்டுருக்கு உங்களுக்கு அப்படின்னா அது நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்க முடியும்னா அது ஒரு பெரிய விஷயம் தான். சரி, அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, அதாவது இந்த மாதத்தில் வந்து நமக்கு ரெண்டாவது ரிசல்ட்டே ச சொர்ண கேரளா தான் வந்துச்சு. எட்நூற்றி இருபத்தி அஞ்சு, அடுத்து எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, அடுத்து ஜீரோ ஜீரோ நாலு, ஜீரோ நாற்பத்தி நாலு நாங்கள் இதை கனெக்ட் பண்ணி தான் நானும் இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரேன். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன பண்ணாங்க, ஐநூற்றி பதினெட்டு. இதை தான் இன்றைக்கி அடித்தாங்க ஐநூற்றி பதினெட்டு. அது போக நமக்கு எட்நூற்றி அஞ்சுங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி. அது போக இன்றைக்கி எஸ்கே உடைய முப்பத்தி எட்டாவது குழுக்கள், சரிங்களா, முப்பத்தி எட்டாவது குழுக்கள் போயிட்டு இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோ நாற்பத்தி நாலு இல்லையா, இன்றைக்கி அதையும் கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் கூட கொஞ்சம் பெட்டராக மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இது சொர்ண கேரளா சூப்பராக மேட்ச் ஆகும், அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா காருண்யம் ப்ளஸ் மாதிரிலாம் எப்பயுமே சொதப்ப மாட்டாங்க. ஓரளவுக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த நம்பரை ஆல்ரெடி வந்து கொடுத்துருவோம். ஏன்னா எல்லா கம்பெனியும் நம்ம ஈஸியாக சமாளிச்சிடலாங்க. புதுசாக வந்த கம்பெனி கூட நம்ம ஈஸியாக எடுத்துட முடியாது. அந்த சொர்ண இந்த காருண்யா ப்ளஸ் தான் இப்போ மட்டும் இல்லை, நமக்கு போன வருஷத்தில் பழைய பழைய ரிசல்ட்லேருந்து நமக்கு அது கொஞ்சம் டஃப்பான கம்பெனி தான். கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் தான் முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் என்டையர் டிஃப்ரெண்ட்டான நம்பர்கள் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காருண்யா ப்ளஸ் தான் ஆடி இருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், சரியா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது. மாத கடைசி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, இருபத்தி ஒன்பது ட்ராவுக்கு பக்கம் ஆயிடுச்சு, முப்பது ட்ரா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ட்ரா தான் இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பருங்கிறது அப்படியே தான் இருக்குது. போன மாதத்துலேருந்து நமக்கு அதிகமாக வந்து குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்களை மட்டுமே திரும்ப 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 ஆடினாங்க. பட் அதனால் நமக்கு என்ன அதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னா மாத கடைசியில் ஏகப்பட்ட நம்பர் பெண்டிங்கில் நிற்கிது. பட் என்னென்ன நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, இதுலேருந்து என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் பார்ப்போம். அதே மாதிரி A board B board C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் வந்து அஞ்சு தான். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்பது, பி போர்டில் ஒன்று, சி ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று தான். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி இருபத்தி ரெண்டு, பி போர்டில் வந்து ஏழு, சி போர்டில் வந்து பதினொன்று. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பது, பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு தான். அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ. அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் வந்து பதினாறு, சி போர்டில் வந்து நமக்கு முப்பத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆறாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு முப்பத்தொம்போதுங்கும்போது அதிகமான பெண்டிங் நம்பர். அதுலேயும் குறிப்பாக ஆறாம் நம்பருங்கிறது இந்த மாதமே கிடைக்கலங்கிறது தான் உண்மை. ஏன்னா முப்பத்தி ஒன்பதுன்னு இந்த மாதமே முப்பத்தொரு ரூபா தான். அப்போ போன மாதம் போன வருஷம் கொடுத்தது இந்த வருஷம் கூட இல்லை, போன வருஷம் ஆடினா தான் இந்த வருஷம் இன்னும் ஆறாம் நம்பருங்கிறது சி போர்டில் வரவே இல்லைன்னு தான் கணக்கு வருது, சரியா? அதனால தான் சொல்கிறேன். அடுத்து நமக்கு ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் அதே தான். ஏ போர்டில் வந்து பத்து, பி போர்டில் வந்து முப்பத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து ஒரு மூணு. இதுவும் அதே தான். இந்த மாதமே முப்பத்தி ஒன்று தான் ட்ரா. ஆனால் இங்கே முப்பத்தி அஞ்சு நிற்கிது. அப்போ நமக்கு இந்த மாதத்தில் வந்து போன வருஷத்தை தான் நமக்கு ஏழு நம்பர் பி போர்டில் வந்துச்சு. இந்த வருஷம் பி போர்டில் ஏழு நம்பர் வரல, அதை நீங்கள் பார்த்துக்கங்க. அடுத்து நமக்கு வந்து உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் மட்டும்தான் நமக்கு எட்டு நல்லா இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். ஏன்னா ஏ போர்டில் ஒரு பதிமூணு, பி போர்டில் ஒரு பதினாலு, சி போர்டில் பதினாலு. ஏன்னா மூணு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு அதில் அது கணக்கு வருதான்றதையும் பாருங்கன்னா இன்னும் இந்த மாதத்தில் நிறைய நம்பர்ஸ் பெண்டிங் நிற்கிது. பார்க்கலாம் எப்படி வருது. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோவில் ஏ போர்டில் வந்து ஒரு மூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங். இதை வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், பதிமூணு பதினாலு பதினாலுன்னு இருக்குது. இப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள், ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏன்னா அதெல்லாம் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் நிற்கிது. கண்டிப்பாக இதை பேச வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சொர்ண கேரளா ஓரளவுக்காவது நமக்கு பெண்டிங் நம்பர் எடுப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அது போக நமக்கு ட்ரையல் நம்பரே நமக்கு எட்நூற்றி பதினெட்டு அப்படின்னு வந்து ஐநூற்றி பதினெட்டுன்னு வந்துச்சு. அது போக எட்நூற்றி அஞ்சு, அதே மாதிரி முப்பத்தி எட்டு ஜீரோ நாற்பத்தி நாலு. பட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர் இருக்குது, அது என்னென்னு பார்ப்போம். எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் வரும், ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, ரெண்டு நம்பருக்குமான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு ஒன்பதாம் நம்பர் மேலே டவுட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பர் மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா மூணு போர்டுமே பெண்டிங் நிற்கிது. கண்டிப்பாக அது பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க, வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பர் வந்து எடுங்க. எனக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் இந்த இடத்துங்க. எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பர் இந்த இடங்க. ஆல்மோஸ்ட் இதுதான் எனக்கு பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி முப்பத்தி ஏழு, அறுநூற்றி எழுபத்தி மூணு, அடுத்து நமக்கு எழுநூற்றி முப்பத்தி நாலு, அறுநூற்றி நாற்பத்தி மூணு, முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி அறுபத்தி நாலு, அதே மாதிரி அறுநூற்றி எழுபத்தி நாலு, முந்நூற்றி நானூற்றி முப்பத்தி ஏழு, அறுநூற்றி முப்பத்தி நாலு, அதே மாதிரி முந்நூற்றி எழுபத்தி ஆறு, இது மாதிரி தான் வருது கணக்கு. இதை கணக்கு பண்ணி தான் நானும் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு முப்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி நாலு, முப்பத்தி ஆறு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, முப்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு, அறுபத்தி மூணு, முப்பத்தாறு, இந்த மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள், ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஜீரோ அஞ்சு, இதுக்கு வந்து என்ன வரும்னா இந்த மூணு ஆறு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். மூணு ஆறு நாலு இந்த மாதிரி நம்பர்கள் தான் அதிகமாக மேட்ச் ஆகணும். ஏன்னா அதுதான் அதுக்கான வாய்ப்புகள் தான் இதில் இருக்குது. சரியா? அதை கணக்கு பண்ணி தான் நான் கொடுக்குறேன். ஏன்னா குறிப்பிட்ட நம்பருக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் வருங்கிற அந்த கணக்கு என்றைக்குமே மாறாது. அது மாறவே மாறாது. என்றைக்காச்சும் ஒரு ட்ரா, ஒரு நூறு ட்ரா ஆடினாங்கன்னா ஒரு மிஞ்சி போனால் ஒரு இருபது இருபத்தஞ்சு ட்ரா மாறுமே தவிர மற்றபடி எழுபது ட்ரா எழுபத்தஞ்சு ட்ரா உங்களுக்கு அதே தான் வருமே தவிர மாறாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. நீங்கள் நோட் பண்ணி, நாங்களாம் இதெல்லாம் நோட் பண்ணியிருக்கோம். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் அது மேட்ச் ஆகுது, அதுக்கு மாற்றமே கிடையாது. சரியா? இப்போ எட்டாம் நம்பர்னு ஒரு வந்தால் ஆல்மோஸ்ட் எட்டாம் நம்பருக்கு என்னென்ன நம்பர் வருது அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு அப்படின்னு நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி மாறி வந்திருக்கும். மிச்சம் எழுபத்தஞ்சு ஒரே மாதிரி தான் வரும், மாறாது. அப்போ வந்து நமக்கு முக்கால் சதவீதம் வந்து நமக்கு என்ன ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் மேட்ச் ஆகுது அப்படிங்கிற கணக்குக்கு நம்ம வந்தாச்சு. சரியா? ஏன்னா ரொம்ப வருஷமாக நம்ம எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது கேசிங், அதனால சொல்கிறேன். சரி, அப்போ நமக்கு இன்றைக்கி எடுக்கப்பட்ட ரிசல்ட் என்ன, நமக்கு எட்டு ஜீரோ அஞ்சு. சரியா? பட் இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ நாலா ஜி நா எட்டுக்கு நாலு, ஜீரோவுக்கு நாலு, அதே மாதிரி அஞ்சுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து மூணாம் நம்பர் எட்டுக்கு மூணு, ஜீரோவுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பர் எட்டுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஜீரோவுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஏழுன்னு வரணும். அதே தான் ஆறாம் நம்பர். ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா மேக்ஸிமம் இது இதுக்குள்ளே நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. ஆறாம் நம்பர் பார்த்திங்கன்னா ரெண்டு போர்டில் சரிக்கு சமமாக பெண்டிங்கில் நிற்கிது. அது வராது, அதிகமாக இந்த மாதத்தில் ஆடாத ஒரு நம்பர். சரியா? அது ஆடணும். இப்போ நீங்கள் இப்படி கூட ஆடினாங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்க மூணாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? இருபத்தி ரெண்டு நாளாக இருக்கா? இருபத்தி ரெண்டு. இந்த மாதத்தில் நமக்கு அதிகமாக ப்ளே ஆகாத நம்பர். சரி, அது மூணாம் நம்பர் ஏ போர்டில் வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன். அடுத்து பி போர்டில் ஏழாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா அது ரொம்ப நாள் வராமல் நிற்கிது. அதே மாதிரி சி போர்டில் ஆறாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருங்கிற மாதிரி தெரியும். இப்படி முந்நூற்றி அறுபது முந்நூற்றி எழுபத்தாறு இப்படி வச்சாங்கன்னா ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருந்த நம்பர் எல்லாம் டோட்டலாகவே காலியாயிரும். அதனால தான் சொல்கிறேன், இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.